ஹாய் Jaya's family, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? விரதத்தினுடைய இரண்டாவது நாள் வந்துட்டோம். இரண்டாவது நாள் மழை கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திடுச்சு. நேற்று நைட் ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கும் போலங்க. தெரியல, காலையில் எந்திரிக்கவே முடியல. ஃபோர் ஓ கிளாக் எந்திரிச்சு பார்த்துட்டு திருப்பி தூங்கிட்டேன். ஆறு மணிக்கு தான் எழுந்திரிச்சா கரண்ட் போய்க்கிட்டே இருந்தாங்க. நேற்று கொஞ்சம் இந்த இலை பழுத்ததெல்லாம் கட் பண்ணி போட்டே காலையில் வந்து கூட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன நடந்திருக்கு பாருங்க, நாஸ்தி ஆயிடுச்சு. மழை இன்னும் மழை தூறிட்டு தான் இருக்குது. அதோட தான் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்துட்ருக்கிறேன். சும்மா எல்லாரும் வெயிட்டு தாங்காமல் அப்படியே கீழே தரை தோட்டத்துலலாம் தூதுவளையெல்லாம் அப்படியே சாஞ்சு பரிதாபமாக இருக்காங்க. இங்கே பாருங்க, நம்ம பால்சம் செடியெல்லாம் அப்படியே எப்படி இருக்காங்கன்னு அப்படியே கீழேயே படுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு வெயிட் தாங்காத அளவுக்கு மழை கொளுத்து கொளுத்து என்று கொளுத்தி இருக்கிறது. நிறைய மண்புழுக்கள்லாம் வெளியே இருக்காங்க. குளிருது. என்னால் இப்போதைக்கு எந்த வேலையுமே பார்க்க முடியாது. ஸோ நான் எதுவுமே இப்போ பார்க்க போகிறதில்ல. இருந்தாலும் மழை பெஞ்சிருக்குது இல்லையா, அதை உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. சும்மா ஒரே ரெண்டே ரெண்டு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு ஓட போகிறேன் கீழே. அப்படியே சுற்றி வந்துட்டேன், எல்லாரும் பார்த்துக்கோங்க. ஏய் சூப்பராக இருக்காங்கல்ல. ஓகே.